ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம், முருங்கைக்கீரை குழம்பு. முருங்கைக்கீரையில் நம்ம ஆல்ரெடி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி குக்கரில் ஆட் பண்ணுறேன். இதுக்கு கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் ஜீரகம் இதில் நம்ம ஆட் பண்ணுறோம். இந்த துவரம்பருப்பு நல்லா முங்கி நிற்கிற மாதிரி தண்ணி வந்து சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த குக்கரில் வந்து உங்களுக்கு பார்த்தாலே அளவு தெரியும். இப்போ நூறு கிராம் துவரம்பருப்புக்கு நம்ம இருநூறு கிராம் தண்ணி வந்து அந்த விடும்போது கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு பெரிய பழுத்த தக்காளி கூட ஆட் பண்ணி நம்ம அஞ்சு விசிலுக்கு குக்கரில் வச்சிடலாம். அஞ்சு விசில் வைக்கும்போது நமக்கு கரெக்டாக இந்த பருப்பு வந்து நல்லா வெந்து ரெடியாக இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா மசிச்சு விட்டுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா தாராளமாக ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயமும் ஒரு ஏழு பல் பூண்டு, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் கூட இதில் ஆட் பண்ணுறேன். பச்சை மிளகாய் நீளமாக கீறி ஆட் பண்ணுங்கள், அது காரத்துக்காக தான். கூடுதல் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு கூட கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு விசில் திரும்பவும் வந்து நம்ம குக்கரில் வைக்கிறோம். இப்போது ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டேன். நல்லா வெந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். முருங்கைக்கீரையோட சாறு எல்லாமே நமக்கு பருப்பில் வந்து ஆட் ஆகி நல்லா வெந்து இருக்கும். அப்போது இனி வந்து நமக்கு இதை தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு பேன் சூடாக வச்சிடலாம். பேன் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் கடுகு இதில் ஆட் பண்ணுறோம். அப்போ கடுகு நல்லா வெடித்த பிறகு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டு நம்ம ஒரு வரமிளகாய் கூட போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துடலாம். இனி இது நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதங்கி வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வதக்குங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அது கறி பிடிச்சிரும். இது கூட வந்து நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். அடுத்தது நம்ம வேக வச்சுருந்த முருங்கைக்கீரை குழம்பை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்ம முருங்கைக்கீரை குழம்பு ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிருச்சு. இது நீங்கள் ரைஸ் கூடயோ பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம்ஸ் கூடயோ நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதை செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி.